Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இன்று ஃபகத் ஃபாசில் அவர்களுக்கு பிறந்த நாள். ஸோ அவருக்கு வந்து நம்மளோட டீம் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். So happy birthday Fahadh Faasil sir. So ரொம்பவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு திறமையான ஒரு நடிகர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ஒரு சாதாரண சின்ன சின்ன ரோல்ஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சு இப்போ வந்து பெரிய ஹீரோக்களோட வந்து இணைந்து பண்ணுற அளவுக்கு பெரிய ஆகிட்டாரு. வில்லன் ரோல்லாம் மிரட்டி விட்டுருப்பாரு, நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் கூட வந்து சேர்ந்து வேட்டையன் படத்தில் நடிச்சுருக்காரு. இந்த நிலையில் இன்னைக்கு அவரோட பிறந்தநாளை முன்னிட்டு இப்போ லைக்கா நிறுவனம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வேட்டையன் படத்துலேருந்து ஒரு ஸ்டில், அவரோட ஸ்டில்லை பார்த்தீங்கன்னாக்கா ரிலீஸ் பண்ணி அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் கீழே உடனே கமெண்ட் செக்ஷன் வந்து ஃபேன்ஸ்லாம் வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தா நல்லாயிருக்கும், ஸோ படம் எப்போ ரிலீஸ்ன்னு சொல்லுங்கள், அதை பற்றி எதுவுமே பேச மாட்டேறீங்க, ஜஸ்ட் ஒரு போஸ்டர் போட்டுட்டு ஒரு வாழ்த்துக்கள் சொல்கிறதோட சரியா, வேறு ஏதாவது படத்தோட ஸ்டில்லாவது ஏதாவது கொஞ்சம் சூப்பராக எங்கள் தலைவர்லாம் இருக்கிற மாதிரி ஏதாவது ஸ்டில்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் ஃபேன்ஸ்லாம் கீழே வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுனே அதை புரிஞ்சுக்கிட்ட லைக்கா நிறுவனம் சரி இப்போதைக்கு அவங்களுக்கு ஏதாவது குஷி படுத்துறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன அறிவிச்சிட்டாங்கன்னா, 1 o'clock நாங்கள் வந்து மீண்டும் வந்து ஒரு சூப்பரான ஒரு போஸ்டரோட வரோம், வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சொன்னபடி இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கரெக்டாக 1 மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க, வேட்டையன் படத்தோடைய ஒர்க்கிங் ஸ்டில்லு. என்ன போஸ்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஃபகத் ஃபாசில் அவர்கள் நடுவில் இருக்காரு, ரெண்டு பக்கமும் ரெண்டு ஜாம்பவான்கள், ஒரு பக்கம் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள், இன்னொரு பக்கம் அமிதாப் பச்சன் அவர்கள். ஸோ அதையே அவங்க குறிப்பிட்டு லைக்கா நிறுவனம் வந்து அந்த டேக்ல பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து குறிப்பிட்டு மென்ஷன் பண்ணிருப்பாங்க, சூப்பர் ஸ்டார், இன்னொரு பக்கம் ஷெஹன்ஷா அமிதாப் பச்சன் அவர்கள், ரெண்டு பில்லர்ஸ் ஆஃப் நம்ம இந்தியன் சினிமா அப்படின்ற மாதிரி போட்டு அந்த போஸ்டர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரீட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த படம் ரிலீஸ் ஆச்சுனாக்கா. ஆனால் என்ன ஒன்று, இவங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் அந்த என்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது படம் அப்படின்றதுக்கான அறிகுறியே கொடுக்காம இருக்கிறது தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஹோப்ஃபுல்லி சீக்கிரமாக இதுக்கான ஒரு பெரிய அறிவிப்பு வரும்னு நினைக்கிறேன். அநேகமாக இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.